வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வைரமுத்து ஐயா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணலான் இருக்கேன். என்னென்னா, பைல்வான் ரங்கநாதன்கிறவர் உங்களுக்கு தெரியும்ல, கிசு கிசெல்லாம் சொல்லுவார். உண்மையாக அப்படி தானே சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாரு, இளையராஜா அவர்கள் வாய்ப்பு கொடுக்கலன்னா வைரமுத்து அவர்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு எழுத்தராக இருந்திருப்பார், அந்த மாதிரி அப்படின்னு சொன்னார். வாய்ப்பு எப்படி கிடைச்சிது? திறமையினால தான் வாய்ப்பு கிடைச்சிது. அவர் அவர் முத முத எழுதின பாட்டு நிழல்கள் படத்தில் இது ஒரு பொன்மாலை பொழுது அப்படின்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டை இப்போவும் நீ கேட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. அது வ அது எயிட்டிஸில் வந்த பாட்டு. அவர் அவருக்கு பாட்டு எழுதுகிற திறமை இருந்ததுனால தான் இளையராஜா வாய்ப்பு கொடுத்தாரு. சரியா? அவர் ஏதோ ப திறமை இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து வளர்த்து விட்ட மாதிரி அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஒரு பாட்டுன்றது அவரவருடைய கற்பனையும் அவர்களோட மனசில் இருக்கிற வார்த்தைகளை வந்து கற்பனையாக அவர் அவரோட மனசுலேருந்து உதிக்கிற ஒரு ஒரு புது விஷயம். நீங்கள் ஒரு சுச்சுவேஷன் சொன்னாலும் அவருக்கு அவர் நல்லா சொல்கிறதுனால தானேப்பா நீங்கள் வந்து அந்த பாட்டை ரசிக்கிறீங்க. இளையராஜா வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. ஒரு பாட்டுக்கு வந்து வரிகள், அந்த வார்த்தைகள், அந்த கவிதை, கவிதை நயம், சொல் நயம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னா எப்படி அந்த வயலினை வச்சு வீணையை வச்சு நீங்கள் வந்து கித்தாரை வச்சு என்ன தான் இப்போ இசையமைச்சாலும் மனுஷங்களால் கேட்க முடியாது. இப்போ எத்தனையோ பாட்டுகள் வருது பாருங்கள், குத்துப்பாட்டுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து வெறுமனே இசையை போட்டால் கூட கேட்க நல்லாயிருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ மோசமாலாம் இருக்குது. கவிதை நயம் இருந்தால் தான் அதுக்கு பேர் பாட்டு. இளையராஜா வயலினை வச்சு என்ன தான் இழு இழுன்னு இழுத்தாலும் பாட்டு நல்லா இருந்தால் தான் மக்களால் கேட்க முடியும். இளையராஜா வந்து வைரமுத்துக்கு வாழ்க்கை கொடுத்தாரு அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவர்கிட்ட திறமை இருந்துச்சு, அவர் வாய்ப்பு கொடுத்தாரு, அவர் அவர் வந்து நல்லா வளர்ந்தார். சரியா? ஏதோ வைரமுத்துக்கு வந்து அப்படியே ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்க்குற மாதிரி நீங்கள் வந்து இளையராஜா உயர்த்தி பேசிட்டு வைரமுத்தை வந்து மட்டம் தட்ட வேணாம். அவரோட பாட்டுகள்லாம் நல்லா இருந்தது. அவரோட பாட்டுகள் ஒன்று ஒன்று ரெண்டு மோசமாக போகிறதுக்கு காரணம் வந்து இந்த தயாரிப்பாளர்கள், இந்த சி சினிமா டைரக்டர்ஸு, எனக்கு அந்த மாதிரி பாட்டை கொடு, இந்த மாதிரி பாட்டை கொடு அப்படின்னு சொல்லி அந்த ப பாடலாசிரியர்கள் வந்து படாத பாடுபட்டு தான் அந்த மாதிரி இருக்காங்க. கண்ணதாசன் காலத்தில் இந்த மாதிரி பாட்டு வந்துச்சா? ஏன் வரலன்னா டைரக்டர்ஸ் வந்து அந்த மாதிரி பாட்டு கேட்கல. இந்த மாதிரி பாட்டு போடுங்க, செக்ஸியாக பாட்டு போடுங்க, கவர்ச்சியாக பாட்டு போ எழுதுங்கன்னு சொல்லி கேட்கல கண்ணதாசனை. கேட்டிருந்தா அவர் காலத்திலே அவர் வீணா கஷ்டப்பட்டிருப்பார்.
இந்த இந்த மாதிரி தெரியாதா? நான் சின்ன பிள்ளை இருந்தப்போ ஒரு பாட்டு வந்தது. என்ன பாட்டுன்னா, உங்களுக்கு சொல்லணும் தானே, உங்களுக்கு சொன்னால் தானே தெரியும். அந்த ப பம்பாயின்ற படத்தில் ஒரு பாட்டு, ஹம்ம ஹம்ம ஹம்மான்னு ஒரு பாட்டு. நான் அப்போல்லாம் சின்ன பிள்ளை. அது மியூசிக் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாட்டு ஒளியும் ஒலியில் வர்றப்போ நான் அப்படியே அவ்வளோ ஆசையாக கேட்பேன். ஆனால் அந்த பெரியவங்களுக்கு வந்து அது பிடிக்கவே பிடிக்காது. அது என்ன பட்டு தாவணி சரிய சரிய அப்படின்னு அந்த வார்த்தை வர்றப்போ, ஆ இதெல்லாம் ஒரு பாட்டா, இதெல்லாம் ஒரு பாட்டா அப்படின்னு எங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெண் வந்து என்னை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. அதாவது நான் ஒரு நாள் கேட்டேன், இந்த இந்த பம்பாய் படத்தில் இருக்க பாட்டு நான் எழுதுனதா? இந்த பாட்டை யாரோ பெரியவங்க எழுதுறாங்க, யாரோ பெரியவங்க மியூசிக் போடுறாங்க, இப்போ ஏன் எங்களை மட்டும் ஏன் குறை சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன் அவங்கள. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அவங்க டிவி பார்க்க வரவே இல்லை. ஏ ஒரு பாட்டு பிடிக்குதுன்னா வார்த்தை பிடிக்கலாம், மியூசிக் பிடிக்கலாம். அந்த பாட்டு கேட்டோடனே இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் சரியில்லை அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் இப்போது நாமளும் வந்து பாட்டு சரியில்லைன்னு சொல்கிறோம் பாருங்கள். இளைஞர்கள் மீது தப்பே கிடையாது. இந்த பாட்டை எழுதுகிறவங்க, இசையமைக்கிறவங்க, டேரக்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸு, தங்களோட போட்ட பணத்தை எடுக்கிறதுக்காக அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுக்கறது, இதுதான் காரணம் இந்த மாதிரி மோசமான பாட்டுகள் வர்றதுக்கு. ஆனால் வந்து மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த இளம் தலைமுறை வந்து மோசமான பாட்டாக கேட்குது, அவனுக்கு கிடைக்கிறதானே அவன் இப்போ கேட்பான், அவனே போயிட்டு மியூசிக்கை போட்டு பாட்டை பாட முடியும், அவனுக்கு காதில் எது